தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பாஜ எம்எல்ஏ வானதி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடந்த அரசு விழாவில் பேசிய முதல்வர் Stalin, தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை மத்திய அரசு தரவில்லை என்ற வழக்கமான அவதூறை மீண்டும் பரப்பியிருக்கிறார். மத்தியில் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் எந்த அளவுகோலின்படி தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கப்பட்டதோ அதன்படிதான் இப்போதும் நிதி வழங்கப்படுகிறது. ஆனால் மத்திய அரசுக்கு எதிரான எண்ணத்தை தமிழக மக்களிடம் விதைக்கும் குறுகிய அரசியல் நோக்கோடு மத்திய அரசை Stalin எப்போதும் குறை கூறிக்கொண்டே இருக்கிறார். அதிமுக பாஜ கூட்டணி அறிவிக்கப்பட்டது முதலே Stalin உக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் தோல்வி பயம் வந்துவிட்டது. அதனால் தூக்கத்தில் கூட அதிமுக பாஜ கூட்டணியை பற்றி புலம்பி தீர்க்கின்றனர். இந்நிலையில் மதுரையில் ஐந்து லட்சத்துக்கும் அதிகமானோர் திரண்ட மாபெரும் முருக பக்தர்கள் மாநாடு Stalin இன் தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. சிறுபான்மையினரின் ஓட்டுகளை அறுவடை செய்வதற்காக இந்து மதத்தை, இந்து கடவுள்களை மட்டுமே கேலி கிண்டல் பேசும் திமுக மதவாதம் பற்றி பேசலாமா? திமுக ஆட்சியில் இந்து கோயில்கள் இந்துக்களிடம் இல்லை. கோயில் திருவிழாக்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் அனைத்திலும் நாத்திக இந்து மதத்தின் வெறுப்பு கொண்ட திமுகவினர் தலையிடுகிறார்கள். இதை கேட்டால் மதவாதமா? சனாதன தர்மமான இந்து மதத்தை கொசு போல ஒழிக்க வேண்டும் என பேசிவிட்டு தமிழகத்தில் இந்து மதத்துக்கு ஆபத்து இல்லை என்கிறார். இதைவிட வெறுப்பு அரசியல் இருக்க முடியுமா? முருக பக்தர்கள் மாநாட்டில் திரண்ட கூட்டமும் அவர்கள் நடந்து கொண்ட கண்ணியமும் பக்தியும் Stalin உக்கு பெரும் கலக்கத்தை, நடுக்கத்தை, தோல்வி பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் இந்து மத பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லாத Stalin, நாங்கள் இந்துக்களின் எதிரி அல்ல என பேச துவங்கியிருக்கிறார். முருக பக்தர்கள் மாநாட்டு வெற்றியால் பதை பதைத்து போன இந்து விரோதிகள் எதையாவது செய்து அதிமுக பாஜ கூட்டணிக்குள் குழப்பத்தை உண்டாக்க பார்க்கிறார்கள். அது ஒரு நாளும் நடக்கப் போவதில்லை என வானதி கூறியிருக்கிறார்.